மெயின் கருதப்பட்டு சொல்றேன் நான் இப்பொழுது என்னுடைய படங்களான பல்வேறு பட்ட படங்களை திரையரங்குகளில் தயாராகி இருக்கின்றேன் அதற்காக இப்ப டி ஆர் தாக்கீஸ் என்ற ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்கின்றேன் இது ஒரு ஓடிடி தளமாவும் இருக்கும் இது யூடியூப்பாவும் இருக்கும் ஆனால் இந்த டி ஆர் டாக்கீஸின் பிரதான நோக்கம் திரையரங்குகளில் என்னுடைய படங்களை பல படங்கள் ரெண்டே இருக்கு அது எல்லா படத்தையும் இந்த பட இந்த நிறுவனத்தின் மூலம் நான் வெளியிடுவதற்காக தயாராகி இருக்கின்றேன் அதுக்கு போட்டதை போல என்னுடைய முதல் படமாக தயாரிப்பு நிறுவனத்தில் நாங்கள் எடுத்த முதல் படம் தஞ்சை சினியாட்ஸ் என்னுடைய மனைவி உச்சாராஜேந்திரன் என்ற அதன் தயாரிப்பாளர் அந்த தஞ்சை சினியாட்ஸின் நிறுவனத்தின் மூலம் நாங்கள் எடுத்த உயிர் உள்ளவரை உச்சா திரைப்படத்தை இப்பொழுது இந்த டிஆர் டாக்கிஸ் என்ற இந்த நிறுவனத்தின் மூலம் இருக்கின்றேன் செப்டம்பர் மாதத்தை ஒட்டி இந்த வெளியீடு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன் இல்லாத நேரத்தில் படத்தை வெளியிடுவது மட்டுமே வியாபார ரீதியாக அது வெற்றிகரமாக இருக்கும் என்ற காரணத்தால் செப்டம்பர் மாதத்தை நான் மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த செப்டம்பர் மாதத்தை நான் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நான் என் மனை கரம் கடம்புடித்தேன் அவளை மனம் மணம் முடித்தேன் அதற்கு பிறகு தான் இந்த படம் இந்த உயிர் உள்ளிருச்சா என்ற படத்தை படம் பிடித்தேன் ஆஹ் ரசிகர் பெருமக்களுடைய இதயத்திலே இடம்பிடிச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் ரசிகர்களோட ஆதரவாளியும் நீங்க தந்த ஆதரவாளி நல்ல வெற்றி பெற்றது அந்த படத்தை தான் மீண்டும் அதே இந்த செப்டம்பர் மாதத்திலே எல்லாம் வள்ளல இறைவனுடைய அருளின் காரணமாக ஆஹ் இல்லை இறைவனுடைய நாட்டம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கிரைசலாட் அல்ல லூயா இறைவனுடைய அருள் இருந்தால் நான் இந்த படத்தை செப்டம்பர் மாதம் வெளியிட முயற்சி செய்கின்றேன் என்னுடைய முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் கை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரஸ் மீட்டிங் நான் சொல்றேன் இதுல முதல் படமா நான் உயிருள்ள விட்ச படத்தை வெளியிடுவதற்கு முயற்சி மேற்கொண்டாலும் இந்த படத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள் பாடல்களையும் ரீரக்கார்டையும் பண்ணி உள்ள இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சவுண்ட்ல டிஜிட்டலா என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி அது மட்டும் இல்லை படத்தை போர்கே ரிசொல்யூஷன் படம் வந்து டால்பியில் ஃபைவ் பாயிண்ட் அந்த அளவுக்கு இன்னைக்கு டோப்டலா ஒரு நவீன மையத்துடன் இந்த படத்தை உருவாக்கி இருக்கின்றேன் இதற்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப பாடுபட்டு இதை இருக்கிறேன் இந்த படத்தை அந்த கொண்டு செல்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்ன பல கட்டத்தில் என்ன இருக்கட்டும் என்னுடைய மகன் சிலம்பரசனாக இருக்கட்டும் எங்களுடைய முயற்சிகளில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது என் குடும்பத்துக்கே உறுதுணையாக இருந்தது நாங்கள் ஒரு திரைப்பட சினிமா குடும்பம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த மீடியா தான் நீங்கள் இதுலயுமே எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் ஃபஸ்ட் உயிருழற்ற படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால் இதை தொடர்ந்து மைதிலி என்னை காதலி ஒருதுலை ராகம் ஆ என் தங்கை கல்யாணி ஒருதாயின் சௌதம் சம்சார சங்கீதம் காதல் அடிவதில்லை இது சொன்னால் தான் காதலா சரவணா எங்க வீட்டு வேலன் போன்ற எண்ணற்ற படங்களை இந்த திரையரங்குகளில் பண்றதுக்கு ரீரிலீஸ் புது படங்களுக்கு மத்தியிலே இந்த ரீரிலீஸ் படங்களும் பல படங்கள் உதாரணத்துக்கு நம்முடைய இணைய நண்பர் ஏ எம் ரத்னம் அவர்களுடைய நம்முடைய இளைய தளபதி விஜய் நடித்த கில்லி படம் அந்த ரீரிலீஸ்ல ஒரு பெரிய சரித்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு இருக்கு அதே போல மறந்துவிட்டு நம்முடைய நடிகர் திலகம்

பழைய படங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்காக பெரிய நூறு ரூபாய்க்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அதற்காக அது பெரிய இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி மால் இந்த பழைய ரீலீஸ் படங்களுக்கு நூறு ரூபாய் படத்தை அவர்கள் வெளியிடுவது என்பது பாராட்டத்தக்கது அவர்கள்

அந்த பெண் கொடுத்த காரணத்தால் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு கங்காவை கதாநாயகன் அறிமுகப்படுத்தினேன் இதை தவிர இந்த படத்துல என்னுடைய நண்பர் ஒரு பிரதான வில்லனாக ரவி நான் வந்து ராதாரவிட்ட எம்மா ராதாவுடன் பெரிய ரசிகன் எனக்கு அதனாலேயே நடிகை எம்மா ராதா மேல் இருக்கக்கூடிய மரியாதையின் காரணமாகவே நான் நான் உடைய ரவியை அடைத்து இந்த படத்தில் ஒரு பெரிய பிரதான வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சேன் அவரும் சலைக்காம அவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்த இந்த படத்துல அற்புதமான வில்லன் கதாபாத்திரத்தை பண்ணியிருந்தாரு அன்று தொட்டு இன்று வரைக்கும் கிடைத்திருந்தேன் இப்போ நான் புதுசா படம் எடுக்கிறேன்னு சொன்னாக்கா அந்த படத்திலையும் ராதா ரவி இருக்கிறார் அவர் நடிக்க போறார் அந்த அளவுக்கு ராதா ரவியே இந்த படத்துல பண்ண அதே மாதிரி எனக்கு நெஞ்சிலூர் ஆகும் படத்தில் நடித்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் நடித்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய நடிகை சரிதா அவர்களும் இந்த படத்தை ஒரு கௌரவ இடத்துல தான் நடிச்சாங்க ஒரு அந்த காதலுடைய தன்மையை உணர்ந்து மென்மையான காதலை உண்மையான காதலை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான கதாபாத்திரத்துல சரிதா அவர்கள் நடித்திருந்தார் அதை கூட என்னுடைய ஆசான நடிகர் எனக்கு குரு மாதிரி இருக்கக்கூடியவர் என்னுடைய எல்லா படத்திலும் இருப்பவர் வெண்ணி நாடை மூர்த்தி ஐயா அவரும் இந்த படத்தில் நடித்திருந்தார் அதை தவிர என் இனிய நண்பர் கவுண்டமணி அவர்கள் நடித்திருந்தார் இதை தவிர மறைந்துவிட்டு என்னுடைய நண்பர்கள் வந்து எஸ் எஸ் சந்திரன் உசலமணி சந்திரன் பாபு இடிச்சபுடி செல்வராஜ் போன்ற எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள் இந்த அந்த அந்த இளைஞர்களை ஒரு கல்லூரி காதல் காரணத்தால் டீனேஜ் லவ் ஸ்டோரியில வித்தியாசமான ஒவ்வொரு பாட்டும் வித்தியாசமான பாட்டு இருந்தது அதனாலதான் படத்துக்கு அந்த பாட்டு தான் அந்த பாடல்கள் ஏழு விதமான பாட்டு வானத்துல வந்து வானவிலின் நிறம் ஏழு நிறம்னு சொன்னா இந்த படத்தில் ஏழு விதமான பாட்டு ஏழு ஏழு விதமான தரம் ஏழும் ஏழு விதமான நிறம் அந்த அளவுக்கு இந்த படத்தில் பாட்டு ஒன்றும் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இணைய நண்பர் பாடும்நிலா பாடு மறைந்து விட்ட பாத அவர்கள் இந்த படத்தில் எனக்கு பண்ண ஒத்துழைப்பு வாழ்க்கையில் மறக்கவே முடியாது ஏன்னா இந்த கட்டடிப்பும் கட்டடிப்பும் காலேஜ் திரையரங்கத்தில் அந்த பாட்டு வந்து இந்த முடிஞ்சு போய்ட்டு சைக்கிளில் போட்டேன் வேறு வழியே இல்லாமல் சைக்கிளில் போட்டேன் அந்த பாட்டு முடிஞ்சால் அந்த பாட்டு போய்டுச்சான்னு கேட்டுவிட்டு சினிமா தேட்டருக்குள்ள வரத்துக்கு ஆஹா அந்த முதல் பாட்டு போயிடுச்சா நான் அடுத்த ஷோக்கு ஒரு அந்த அளவுக்கு அந்த கட்டடிப்பும் கட்டடிப்பும் காலேஜுக்கு பாட்டு அண்ணன் பாலு பாடி கொடுத்திருந்தார் அதே மாதிரி பாலன் வந்து இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கிளம்பி வந்தாலும் அந்த பாட்டும் பாலனை பாடி கொடுத்திருந்தாரு அதே மாதிரி மோகம் வந்து தாகம் வந்து என்ற அந்த பாட்டு ஒரு மழை சாங் அந்த பாட்டு அந்த காலத்துல ஒரு பெரிய ரெக்கார்டை ஏற்படுத்திச்சு அந்த பாட்டை அந்த பாலனை பாடி கொடுத்திருந்தாரு அதே மாதிரி இந்த படத்தில் மறைந்து விட்ட மலேசியா வாசுதேவன் அவர் என்னாடி வந்தாடும் பாப்பாக்களே எங்க முன்னாடி வந்தாடும் ரோஜாக்களே அந்த பாட்டை அவரு அது கலை கலைக்கிருந்தாரு அதை போல இந்த படத்துல இன்னொரு பாடல் முக்கியமான பாடல் அதை மறந்துவிட்ட நம்முடைய சங்கீத சாம்ராட் என்று சொல்லக்கூடிய அண்ணன் டி எம் எஸ் அவர்கள் இதயமதை கோவில் என்று இந்த பாட்டை அவர் பாடி கொடுத்திருந்தார் அதை போல இந்த படத்துல பெரிய ஒரு முக்கியமா ஒரு பெரிய சிகரம் வைத்தார் கூட வைகை கரை காத்தே நில்லு வஞ்சிதனை பார்த்தா சொல்லு மண்ணன் மனம் பாடுதென்று மங்கையனை தேடுதென்று காத்தே உன் காத்தே என் கண்மணி அவளை கண்டால் காதோரம் போய் சொல்லு என்று இந்த பாட்டை அண்ணன் ஜேசுதாஸ் அவர்கள் அவர் வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஒரு ஒரு உயிர் கொடுத்திருந்தார் பாட்டு அவருடைய அந்த குரலால இழைத்து இழைத்து அப்படி அந்த பாட்டை அந்த அப்படி இது பண்ணியிருந்தாரு அந்த பாடல் அதுவும் அந்த பாட்டு வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு படம் ஹிட் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு பெரிய முக்கியமான காரணம் அதே போல இந்த படத்தில் லேடி வாய்ஸ் சொன்னாக்க முகம் வந்து தாகம் அந்த பாட்டை எனக்கு அது அந்த பாட்டையும் உன்னைத்தானே அடைப்பேன் என்ற அந்த பாட்டையும் நம்முடைய ஜானகி அம்மா அவர்கள் பாடி கொடுத்திருந்தார் அந்த குயில் சொந்தக்காரரான ஜானகி அம்மா அந்த பாடலை பாடி கொடுத்திருந்தார் அதை கூட சசிரேகா அவர் ஏழை நம்பரை ஏழை நம்பரை என்று சொல்லக்கூடிய அந்த பாடலா இருக்கட்டும் இவர்கள் இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த படத்தின் இசையை நான் என்னதான் ஒரு இசையமைப்பாளர் ட்யூன் போட்டாலும் என்னதான் ஒரு நான் பாடம் வரி எழுதினாலும் அதற்கு உயிர் கொடுத்த இந்த பாடகர்களையும் பாடகிகளையும் இந்த நேரத்தில் நான் மனதார அவர்களை நான் வாழ்த்துகிறேன் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த படத்தின் டிஜிட்டல் இசையை இந்த டோட்டலா ஏழு பாட்டுக்கும் ஏழு விதமான புதிய நவீன டிஜிட்டல் இசையை பண்ணிருக்கின்ற காரணத்தால் என்னுடைய சொந்த நிறுவனமாகிய டிஜி மியூசிக் என்ற நிறுவனத்தின் மூலம் இந்த படத்தின் பாடல்களை விரைவிலேயே வெளியிட இருக்கின்றேன்